மாண்பு உறுப்பினர் முனைவர் திருமதி tharahai cuthbert.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, தமிழ்நாட்டின் கடைக்கோடி தொகுதியான விளவங்கோடு சட்டமன்ற தொகுதியில் நடைபெற்ற இடைத்தேர்தலில் வரலாற்று சிறப்புமிக்க பேரவைக்கு பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் என்னை தேர்வு செய்து அனுப்பியுள்ள தொகுதி மக்களுக்கு நன்றி. பெண்களுக்கு மரியாதை கொடுக்கும் நோக்கில் எனக்கு தேர்தலில் வாய்ப்பு வழங்கிய தியாகத்தின் மறு உருவமான அன்னை சோனியா காந்தி அவர்களுக்கும், இந்தியாவை தன் காலால் அளந்து மதவாத சக்திகளின் இடுப்பை உடைத்து நாடு முழுவதும் அன்பு, அறநிலை, மனித நேயத்தை ஜனநாயகத்தின் பண்புகள் மூலம் வென்றெடுத்த எதிர்கால இந்தியாவின் நாயகன், மக்களின் நெஞ்சமெல்லாம் வீற்றிருக்கும் அன்பு தலைவர் ராகுல் காந்தி அவர்களுக்கும், பெருமதிப்பிற்குரிய மல்லிகார்ஜுன் கார்கே அவர்களுக்கும், எங்கள் அபிமானத்துக்குரிய மாநில தலைவர் திரு selvaperunthagai அவர்களுக்கும், இந்திய கூட்டணியை தமிழகத்தில் உருவாக்கி வடிவமைத்து தமிழகத்தினுடைய மதசார்பற்ற ஜனநாயக சமூக நீதி சக்திகளை ஒருங்கிணைத்து மகுடமாக விளவங்கோடு இடைத்தேர்தலின் வெற்றியும் ஈட்டி தந்த மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும் திராவிட முன்னேற்ற கழக தோழர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல இந்திய கூட்டணி வெற்றி பெற வேண்டும் என்று உழைத்த இந்திய கூட்டணி தலைவர்களுக்கும் தொகுதி மக்கள் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். விளவங்கோடு தொகுதியின் மையப்பகுதியான மார்த்தாண்டத்தில் தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் மூலம் பல கோடி ரூபாய் செலவில் கடந்த ஐந்து ஆண்டுகளுக்கு முன் மேம்பாலம் கட்டி முடிக்கப்பட்டது. இப்பாலம் வழியாக தினமும் ஆயிரக்கணக்கான வாகனங்கள் பயணிக்கின்றன. பாலம் பழுதுபட்டு விபத்து ஏற்பட்டு அபாயம் உள்ளது. பாலத்தின் உறுதித்தன்மையை நிபுணர் குலம் மூலம் ஆய்வு செய்வதோடு போர்க்கால அடிப்படையில் பாலத்தை சீரமைத்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். பாலத்தின் அணுகு சாலையில் ஏற்பட்டுள்ள பள்ளங்கள் சீரமைக்கப்பட்டு தரமான முறையில் தார்த்தளம் புதுப்பிக்க வேண்டும். விளவங்கோடு தொகுதி விளாத்துறை ஊராட்சி தாளவிளை பகுதியில் பயன்பாட்டில் இல்லாத தொழில்பேட்டையில் அரசு கலைக்கல்லூரி அமைக்கப்பட வேண்டும். விளவங்கோடு தொகுதியில் இந்த நூற்றாண்டில் மின் இணைப்பு இல்லாத கடையாலுமூடு பேரூராட்சி வலிய இயலா குடியிருப்புகளுக்கு மின் இணைப்பு வழங்க வேண்டும். உடனடியாக பேருந்து நிலைய கட்டுமான பணிக்கு நிதி ஒதுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலில் கலைஞர் நகர்ப்புற மேம்பாட்டு திட்டத்தில் அரசால் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ள விளவங்கோடு தொகுதி பாகோடு இடைக்கோடு பேரூராட்சிகளில் உள்ள பதினெட்டு சாலை பணிகள் மேற்கொள்வதில் ஒப்பந்தக்காரர்களால் ஏற்பட்டுள்ள தடையை நீக்கி சாலை பணிகள் விரைந்து முடிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். தமிழ்நாடு முழுவதும் போக்குவரத்து கழகத்தில் ஓய்வு பெற்ற போக்குவரத்து தொழிலாளர்களுக்கு வழங்கி வந்த அகவிலைப்படி இரண்டாயிரத்தி பதினஞ்சு நவம்பர் மாதத்திலிருந்து நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. அது இன்று வரையிலும் வழங்கப்படவில்லை. அதை உடனடியாக வழங்கி தொண்ணூத்தி மூவாயிரம் குடும்பங்களுக்கு வாழ்வில் ஒளியேற்றி வைக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். அதே போல தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்தில் பணியிடங்களுக்கு நிரந்தரமான ஓட்டுநர், நடத்துனர், தொழில்நுட்ப பணியாளர்களை நிரந்தர நியமனம் செய்ய வேண்டும் என்றும் பணிமனைகளில் தேவையான உதிரி பாகங்கள் கிடைப்பதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். விளவங்கோடு தொகுதிக்குட்பட்ட பல்வேறு தடங்களில் நிறுத்தப்பட்டுள்ள பேருந்துகள் மீண்டும் இயக்குவதற்கும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். வனவிலங்குகளாலும் இயற்கை இடர்பாடுகளினாலும் பாதிக்கப்படும் பழங்குடி மக்கள் நலன் கருதி விளவங்கோடு தொகுதியில் பத்துக்காணி அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் ஆம்புலன்ஸ் வசதி செய்து கொடுக்க வேண்டும். விளவங்கோடு தொகுதி மேல்புறம் ஊராட்சி ஒன்றியம் கொற்றக்கோணம் வெள்ளச்சிப்பாறை சாலை, வெள்ளச்சிப்பாறை ஒருவிலாங்கோணம் சாலை, மேலக்கோடு வெட்டுக்குழி ஓடவள்ளி சாலை, மாங்கோடு ஐத்துளி சாலையை சீரமைத்து தார்த்தளம் புதுப்பிக்க வேண்டும். விளவங்கோடு தொகுதிக்குட்பட்ட அனைத்து பகுதிக்கும் பாதுகாக்கப்பட்ட குடிநீர் கிடைப்பதற்கு கூட்டு குடிநீர் திட்டம் ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும். மொத மொத பேச்சு சார், அதனால பேரவைத் தலைவர் கொஞ்சம் அனுமதி தருமாறு கேட்டுக்கொள்கிறேன். விவசாயிகளுக்கு அரசின் அனைத்து சேவைகளுக்கும் ஒரே இடத்தில் கிடைக்கும் வண்ணம் விளவங்கோடு தொகுதி மேல்புறம் ஊராட்சி ஒன்றியம் மருதங்கோடு ஊராட்சி செம்மங்காலை பகுதியில் பயன்பாட்டில் இல்லாத உதவி வேளாண்மை அலுவலர் இல்ல வளாகத்தில் ஒருங்கிணைந்த விவசாய விரைவாக்க மையம் அமைக்க வேண்டும். மாணவர் இளைஞர் நலன் கருதி விளவங்கோடு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதியில் விளையாட்டு மைதானம் அமைத்து தர வேண்டும். விளவங்கோடு சட்டமன்ற தொகுதியில் அரசு ரப்பர் கழகத்தின் கட்டுப்பாட்டில் உள்ள சிற்றார் கோட்டம் மருதம்பாறை பிரிவில் தீவிர பால் வடிப்பு முடிந்த முதிர்ந்த ரப்பர் மரங்களை அகற்றுவதோடு காலியாக உள்ள இடங்களில் ரப்பர் மரக்கன்றுகளை நட்டு பராமரிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஊராட்சிகளை பேரூராட்சிகளாக தரம் உயர்த்தும் திட்டத்தினையும் கைவிட வேண்டும். விளவங்கோடு தொகுதியில் மார்த்தாண்டம் பனச்சமூடு சாலையை இணைத்து ஞாராம்விளை பகுதியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் கட்டி முடிக்கப்பட்ட முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்களால் திறந்து வைக்கப்பட்ட நேசமணி பாலத்தின் பழுது சீரமைக்கப்பட வேண்டும். தொடர்ந்து மக்கள் பணியாற்ற எனக்கு பேராதரவு தந்து உதவுமாறு மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களிடம் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். எனக்கு பேச வாய்ப்பளித்த மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களுக்கு எனது நன்றியை உரித்தாக்கிக் கொள்கிறேன். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.